ஹலோ welcome நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லிசீரியல் தாங்க. மல்லிசீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். அங்கே வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு அந்த சாக்லேட்டை வந்து வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மயக்கம் அடைஞ்சு மட்டும் வந்து விழுந்துட்டாங்க. அவ்வளோதான், மொத்தமாக வந்து முடிஞ்சு போயிடும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம நர்மதாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நர்மதாவுடைய வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த வேலையை வந்து திருட்டு வேலையை வந்து முடிச்சுட்டு வந்து போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் நேராக வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியை வந்து தூக்கிட்டு போயிட்டு உடனே வந்து நிஷா கிட்டேயும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கதிரேசன் சொட்டத்தலை மண்டைங்கிட்டையும் வந்து கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மொத்தமாக வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து என்ன அவங்களுடைய பிளானே வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் வந்து அனிமூன் வந்து போயிருக்காங்க அப்படின்றது தான் வந்து பிளானு. அந்த அனிமூனில் வந்து வச்சு இவங்களை வந்து தூக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்மளே வந்து போலீஸ் கேஸ் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து லண்டன் வந்து போயிட்டோம்னா வந்து ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் வந்து சோசியல் மீடியாவில் அந்த மீடியா இந்த மீடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டுருவோம். நம்ம வந்து யாருமே வந்து இல்லாமல் நாங்கள் வந்து தனியாக வந்து இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து காட்டிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து நம்ம வந்து லண்டனில் வச்சு வந்து படிக்க வச்சுக்கலாம், எல்லாமே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்காங்க. அந்த பிளானுக்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வந்து வைப்பாங்களா நம்ம மல்லி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வச்சே ஆகணும். நமக்கு வந்து இந்த ஹனிமூன் வந்து எனக்கு வந்து சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியும் விஜயும் வந்து பயங்கர ஜாலியாக பயங்கர சந்தோஷமாக அப்பா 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 என்ன அப்படியாப்பட்ட ஒரு சந்தோஷம், என்னடா எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து நினச்சே கூட வந்து பார்க்க முடியாது. நம்ம எவ்வளோ வந்து கஷ்டங்கள், எவ்வளோ வந்து இன்பங்கள், எவ்வளோ கஷ்டத்தை வந்து நம்ம வந்து அனுபவிச்சிருக்கோம். என்னை விட வந்து மல்லி நீ தான் வந்து பயங்கரமான கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிருக்க. அந்த கஷ்டம்லாம் வந்து இப்போ வந்து உனக்கு வந்து தீரப்போகுது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி விஜய் இருந்துட்டு சொல்கிறாரு. என்னங்க சொல்ல வரீங்க? ஆமாம், நமக்கு வந்து பார்த்தியா நம்மளுக்கு வந்து கப்பிள் ஷோக்கான வந்து ஒரு டிக்கெட் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த டிக்கெட்டை வந்து வச்சுக்கிட்டு தான் அவ்வளோ வந்து ஆட்டம் போட்டாங்க. மல்லி நில்லு ஏய் ஹுய் ஹை ஹுய் he high Hui he அப்படியே ஆட்டம் போட்டுட்டு வந்து இருந்தாங்க. அந்த ஆட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து காலில் வந்து அப்படியே ஒரு சுளுக்கு, ஐயோ பார்த்து மல்லி பார்த்து மல்லி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அப்படியே உருகவும் உடனே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு இல்லைங்க எனக்கு இன்னமும் வந்து சரிப்பட்டு வரல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சும்மா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நம்ம வெண்பா வந்து பார்த்துட்டு நம்ம வந்து உடனே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்போ வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப்புள் ஷோ டிக்கெட் வந்து வேறு கொடுத்தாங்க. அந்த டிக்கெட்டை வந்து யூஸ் பண்ணுவாங்களா யூஸ் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் மல்லிக்கும் வந்து ரொம்பவே வந்து ஆசை தான், நம்ம கணவர் கூட வந்து நம்ம வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னுலாம் வந்து நினச்சிட்டு தான் இருந்தாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்க முடியாமல் இப்போ வந்து நம்ம வந்து இந்த நிலைமைக்கு வந்து இருக்கமே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஏதோ வந்து மனசுக்குள்ளே வந்து சரிப்பட்டு வரல அப்படின்ற மாதிரியே வந்து அவங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து தோணிட்டு இருக்கிறத வந்து எப்பயும் வந்து தோணிட்டு இருக்கு. சரி ஓகே, இப்போ வந்து வெண்பாக்கு வந்து சாக்லேட்டை கொடுத்து சாக்லேட்டு வந்து சாப்பிட்டாங்கன்னா மொத்தமாக வந்து முடிஞ்சிடும். அதுக்கு வந்து கூட்டு கலவாணியை வந்து இந்த ருத்ரன் வேற ஒரு பக்கம் மல்லியை வந்து போட்டு தள்ளுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏடா டேய் உன்னை பார்த்தாலே வந்து வந்து காமெடி பீஸ் மாதிரி இருக்கு. ஆனால் உன்னை வந்து அந்த ராஜேஸ்வரி வந்து அவ்வளோ நம்பிக்கையாக வந்து சொல்லி சொல்கிறாரு ரஞ்சிதா கிட்ட, எப்படி அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. உன்னை ஒரு வேளை வந்து அந்த அளவுக்கு வந்து பில்டப் கொடுக்கறதுனால வந்து நீ வந்து முக்கியமான ஒரு கதாபாத்திரமா இல்லை வந்து டேரக்டரே வந்து இந்த சீரியலுக்கு வந்து நீதானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஒரு மைல்டான ஒரு டவுட் வந்து வருது. சரி ஓகே ஏதோ ஒன்று பண்ணு, ஆனால் நீ வந்து செட் பண்ணியிருக்கிற அடியாலெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கானுங்கடா எப்பா. நீ வந்து மொத்தமாக வந்து காரில் வச்சு தான் வந்து தூக்கி விளாட்டுருக்கு. வந்ததுலேருந்து பார்க்குறேன் காரை வச்சு வந்து ஏற்றிரு, காரை வச்சு வந்து கொன்று அப்படின்ற மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கா. ஒரு வேளை வந்து கார் வந்து உன்னுடையது இல்லையோ, இல்லை கார் வந்து திருட்டுக்காரோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. அப்போ திருட்டுக்காராக இருக்கிறதுனால தான் நீ வந்து காரை வச்சு வந்து எல்லாரையுமே வந்து ஏற்றி தள்ளிடலான்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்கியா அப்படின்னு வந்து ஒன்றும் புரியல. அப்படி மட்டும் இருந்துச்சு அவ்வளோதான் வந்து மொத்தமாக வந்து முடிஞ்சிடும். மொத்தமாக முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களே வந்து நினச்சி பாருங்களேன். மல்லியோட நிலமையும் அதுக்கப்புறம் வந்து நம்ம வெண்பாவோட நிலமை, விஜயோட நிலமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நினச்சி பாருங்கள். பரிதாப நிலையில் ஹனிமூன் சென்ற தம்பதிகள் உயிரிழந்த நிலையில் சடலமாக வந்து இருந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு நியூஸ் வந்து வரும்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நினச்சி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.